அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகுக்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியில் பல்விதமான நூல்களையும் தமது உரை விளக்கங்களின் மூலமாகவும் உலகமனைத்தும் கொண்டு சென்றவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயா விளக்க மாலை என்ற பதியத்திற்கு சொற்பொழிவாற்றியிருக்கிறார்கள். 6/12/1981 தயவு வாழ்வு 39. இவ்வாரம் தயா விளக்க மாலையின் 39வது செய்யுளுக்கு விளக்கம் காண்போம். புவியிலே வாழும் என தொடங்குகின்றது இன்றைய பாடல். சென்ற செய்யுள் புவியிலே விளங்க வேண்டுவனே என முடிவானது 39வது செய்யுள். புவியிலே வாழும் புண்ணியம் பெற்றோர் பொன்றுதல் என்றும் இல்லாது சவியனத் திகழத் தயா பெறும் உரிமை தானுடையவர்களேயாவர். அவிசுணும் தேவர்க்கு அரியதிப்பேறு அவர்களும் அவாவுவர் அவனி கவினுரு கருணை பெரும் பெரு வாழ்வே கண்டுருவீர் விரைந்திங்கே. விளக்கம்: கடவுள் உண்மை முழுமையாக வெளிப்பட்டு விளங்கற்குரியது இம்மனித பிறவி ஒன்றேயாகும். இது தோற்றுவிக்கப்பெற்றுள்ள இந்நில உலகத்தில்தான் மிக பொருத்தமாக எல்லா ஆற்றல்களோடும் பொருள்களோடும் மற்றெல்லா வசதிகளோடும் படைக்கப்பெற்றுள்ளதாகும். இதனால் இப்பூமியே புண்ணிய பூமி என்றும் மக்களே புண்ணிய ஆன்மாக்கள் என்றும் போற்றப்படுகின்றன. சூரியனை சுற்றி வரும் செவ்வாய் முதலிய கிரகங்களில் உயிரின வாழ்வுக்கான சூழ்நிலை இல்லை என்பது அறிவியல் அனுபவத்தில் வெளியாகி வருகின்றது. இதுபோன்ற நில உலகத்தில்தான் மக்கள் இனம் தோற்றுவிக்கப்பட்டு பக்குவ காலத்தே கடவுள் உண்மையை கண்டடைந்து நிறையின்போடு வாழ முடியும் என்று அறிய வேண்டும். இதுதான் முதல் அடியில் குறிக்கப்பட்டது. மனிதன் அக அனுபவத்தில் ஓங்கும்போது மெய்ஞான விளைவுக்காகவே அவனது உள்ளக்காட்சியில் பலவாகிய தத்துவ உலகங்கள் புலனாகின்றன. அவைகளே மேல் ஏழு கீழ் ஏழு உலகங்களாகச் சொல்லப்படும். மேல் உலகங்கள் கீழ் உலகங்கள் ஆவன. மேல் உலகங்கள் 1 பூலோகம், 2 புவர்லோகம், 3 சுவர்லோகம், 4 சனலோகம், 5 தபோலோகம், 6 மகாலோகம், 7 சத்தியலோகம்.
கீழ் உலகங்கள் 1 அதலம், 2 விதலம், 3 சுதலம், 4 தராதலம், 5 மகாதலம், 6 இரசாதலம், 7 பாதாளம். இவ்வுலக அனுபவங்கள் நம் அண்டமாகிய தலையிடத்தும் பிண்டமாகிய கழுத்துக்கு கீழ்ப்பகுதிகளிலும் சாதகர் அறிவர். சுத்த சன்மார்க்கத்தில் தலையின் மெய்யறிவு தளத்தில் சத்தியஞான சபையில் காண்பது சத்தியலோகத்திற்கும் அதீதமான அனுபவம் உண்டாகும். இதிலிருந்தே நம் வள்ளற்பெருமான் ஆயிரம் ஆயிரம் தத்துவ உலகங்களை வெளியிட்டிருக்கின்றார். இந்த அகஞான பூமியே உண்மை புண்ணிய பூமி ஆகும். இது பெறப்படும் இந்நில உலகம் கூட புண்ணிய பூமியாக அணிந்து கூறப்படுகின்றது. புண்ணிய வசத்தால் இங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ள ஒவ்வொருவரும் மரணமில்லாது சவி என, அதாவது ஒளி உடைய சவிதா என்னும் சூரியனைப் போல நித்தியமாய் வாழும் தயா ஒருமை உரிமை உடையவரே ஆவர். ஆகையால் அவிசுணுந்தேவர்க்கு அரியது இப்பேறு என அடுத்த அடியில் குறிக்கப்படுகின்றது. அவி, அவிசு, ஹவிஸ் என்பது தேவர்கள் உண்ணும் உணவாம். அவர்கள் எல்லாம் தூலதேகிகள் அல்லர், சூக்கும ஒளி உருவினர். ஆதலின் அவர்களின் உணவும் சூக்கும ஆவி வடிவானதே. மக்கள் தெய்வங்களுக்கு படையலிட்டு வேண்டி வழிபடும்போது அவ்வுண்டியாதியிலிருந்து எழும் சத்தான ஆவி அம்சத்தையே அத்தெய்வங்கள் ஏற்கின்றனவாம். அவர்கள் தேவாமிர்தம் உண்டு நெடுங்காலம் வாழும் வரம் பெற்றும் ஆணவ அகங்காரம் நீங்காத காரணத்தால் சுகதுக்கங்களில் அழுந்தி யுகக்கணக்கில் அவத்தையில் கிடக்கின்றார்களாம். இவர்கள் வாழ்வில் சலிப்படைந்து தம் உலகைத் துறந்து நம் நில உலகில் வந்து மனிதர்களாய் பிறந்து விரைவிலே நற்கருணையால் அழியா இன்பமாம் வாழ்வு பெற மிகவும் விரும்புகின்றார்களாம். இக்கருத்தினை மணிவாசகர் திருப்பள்ளி எழுச்சியில் குறித்துள்ளதை கீழ்காண்போம். புவனியிற் போய் பிற வாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவ மே இந்த பூமி சிவனுய கொள்கின்ற வாரென்று நோக்கி திருப்பெருந்துறையுறை வாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசை படவுனின் அலர்ந்தமை கருணையும் நீயும் அவனியிற் புகுந்தெமை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.
நம் சிறநடு திருப்பெருந்துறையிலே பகரவடிவ தலத்திலே அருட்ஜோதி அமுதபதி பள்ளி கொண்டிருத்தலை நேரறக் கண்டு போற்றி எழுந்தருள வேண்டப்படுகின்றது மாணிக்கவாசகரால். அதற்கும் மேலாக வள்ளலார் மூலம் நாமும் அதுவாய் இருந்து கொண்டு நித்தியானந்த வாழ்வில் தழைக்க உதவுகின்றது அவரது தனிப்பெருங்கருணை தயவு. இதுதானே எத்தேவர்க்கும் அரிய பெரும்பேறு. கவினுறு கருணை பெறும் பெருவாழ்வு இங்குதான் வழங்கப்பட உள்ளோம். சூக்கும வடிவுகளுக்கு அருள் அனுபவத்திற்காம் சிறநடு சிற்றம்பலம் இல்லையாம். இந்த மனித பிறவியிலேதான் நித்தியமாய் ஓம் ஓம் என்று ஒலித்து கொண்டிருக்கும் பிரணவநாத ஜோதியே அம் அம் என ஒவ்வொரு ஆன்ம அணுவையும் சூழ்ந்து கொண்டுள்ளது. அதுவே பக்குவ மனித பிறப்பில் தலைநடு பகர பீடமேல் இல் என 13வது மெய்யுரு சேர்ந்து பல் என்னும் தயாபெருஞ்சோதி தனிப்பெருந்தயவ வண்ண 13 அசை மந்திர வடிவாய் எழுந்தருளி நித்தியானந்த அனுபவம் தர உள்ளதாம். இவ்வனுபவ நிலையைச் சூழவே அம் அம் என விளங்கும் உண்மையைச் சுட்டவே இக்கடவுள் ஆலயம் அம் பிளஸ் பல் பிளஸ் அம் அம்பலம் எனப்பட்டுள்ளதாம். இத்தனிப்பெரும் கருணை வாழ்வு பெறலாம் இவன் வாரீர் என்று அகமிருந்து அழைக்கப்படுகின்றது. மேற்படி எங்கும் நிறை ஓங்கார நாதஜோதி இறை உண்மையை புண்ணியர்கள் கண்டு அனுபவத்திற்கொண்டு வாழற்கே நம் அக அருள் அம்பலத்தில் அருட்ஜோதி தேவதேவர் மகாதேவர் சதா ஐந்தொழி நடனம் புரிந்து கொண்டேயுள்ளார். இக்கருத்தை 45 ஆண்டுகளுக்கு முன், அதாவது 1936இல் ஒரு செய்யுள் மூலமாக வெளியாக்கப்பட்டது. அது இது. ஓமென்னும் அருட்பதமேதானாயெங்கும் ஒருவாது என்றென்றும் ஒலித்து கொண்டு தாமென்னும் தத்துவமாய்த் தழைத்து ஓங்கி தனிக்கருணை தொழிலைந்தும் தயவாய் ஆதி தயவாலாற்றி பூமன்னும் புண்ணியர்கட்கெல்லாம் நல்ல புத்தமுதமளித்தருளும் பூர்ணச்சோதி ஆமென்னும் ஆயிரமாம் கோடா கோடி அம்பலத்தாடருட்சோதி தேவதேவே. இதில் ஓம் என்னும் அருள் ஒளி மந்திரத்தால் எல்லாம் ஆம் என்னும் உண்மை நம்மில் வெளியாக்கப்பட்டுள்ளதை உணர்த்தப் பெறுகின்றோம். நமது அக அம்பலம் ஆயிரமாம் கோடாகோடித்தலமாக குறிக்கப்பட்டுள்ளது.
யாதெனில் கோடாகோடி பொன் பதுமநிதி எனப்படுவதும் 100 கோடாகோடி பொன் சங்கநிதி எனப்படுவதும் நாம் அறிவோம். ஆகவே இங்கு கோடாகோடி தாமரையை சுட்டுவதாம். இதற்கு முன் நிற்கும் ஆயிரமாம் என்பது நம் ஆயிரம் இதழ், அதாவது சகஸ்திர தள கமல தாமரையை குறிக்கின்றதாம். இவ் அம்பலத்தாடும் அருட்ஜோதி தேவதேவர் பூமன்னும் புண்ணியர்கட்கு எல்லாம் புத்தமுதம் அளித்து மரணமிலா பேரின்பு வாழ்வருள உள்ளார். ஆம், பூமன்னும் என்றால் இந்த பூமியில் வாழும் என்ற சாதாரண பொருள்படுவது. இதைவிட நம் ஆயிரம் இதழ் கமலப்பூவில் தயா சத்விசாரத்தால் நிலை கொண்டு வாழ்கின்றதை சுட்டுவதாக கொள்ளல் சிறப்பாம். உண்மை புண்ணியர்கள் நிறை அறிவும் அன்பும் கொண்டு விளங்குபவர்களே யாவர். ஒவ்வொரு பிறவியிலும் மனிதன் இந்த நில உலக வாழ்வில் அறிவும் அன்பும் வளர்ச்சி பெற்று வருகின்றான். இதிலே அறத்தாலும் பாவத்தாலும் இவ்வளர்ச்சி ஓங்குகின்றதாம். எப்படியெனில், அறவாழ்வால் புண்ணிய பலன் மட்டும் உள் நிலைத்து ஓங்கி வர, பாவச் செயலால் வினைப்பயன் யாவும் புறத்தே தீமைகளாக துன்பங்களாக அனுபவித்து அனுபவித்து ஒழிக்கப்பட்டு விடுகின்றனவாம். ஆகையால் புண்ணியம் மட்டுமே பிறவிகள் தோறும் தொடர்ந்து சேர்ந்து விளைந்து கொண்டே வருகின்றதாம். முடிவில் நிறை புண்ணியம் விளைவுற்ற தருணம்தான் அந்த அகமிருந்த தயாபெருஞ்சோதிபதியே உயிர் உணர்வு உடல் எல்லாம் நிரம்பி மனிதனை தயாபிரகாச வடிவோடு என்றும் வாழச் செய்வதாம். முன்பு அறிவுதான் மிக விரைவில் வளர்ந்துவிட்டது. அன்பு மிக மிக குறுகலானதாயும் பொறிபுலன் எல்லைக்கு உட்பட்டதாயும் பற்று பாசம் அவா காதல் இச்சை மோகம் வெறி முதலிய மேல் ஏறவிடாத உணர்வாயும் இருந்தது. அது சுத்த அருள் உணர்வோடு கூடிய அன்பு ஆகி நிறைவு பெறுவதற்கு நீண்ட நெடுங்காலம் ஆகியுள்ளதாம். இப்போதுதான் அந்த அறிவும் அன்பும் சம வளர்ச்சி பெற்று அருட்பெரும் ஜோதியும் தனிப்பெரும் கருணையும் ஒன்றிய ஒன்றாய் அதுவே தயவு ஆகி இன்று உன்னின்று பெருகி நிரம்பி மனிதனை தயானந்த வாழ்வில் திகழச் செய்வதாகி உள்ளதாம். இதுதான் ஈற்றடியில் கவினுறு கருணை பெரும் பெருவாழ்வாக கண்டுகொள்ளச் செய்கின்றது. உருவீர் விரைந்திங்கே என முடிக்கப்பெற்று உள்ளது. எங்கே உறும்படி அல்லது அடையும்படி அழைப்பு விடுவிக்கப்படுகின்றது என்றால் நம் தயவு அம்பலத்திலே அதுவாய் இருந்து கொண்டு எல்லோரையும் அழைக்கப்படுகின்றது. அந்நிலையை அடைவது என்பது சாதாரண மனோ உணர்வினால் நினைத்தும் பாவித்தும் அதுவே தானாய் ஆகிவிட முடியாது. சுத்த தயா ஒழுக்கத்தோடு கூடிய சத்விசாரத்தால் அந்த தயவு ஒளிதானே நமது என்னும் உயிராய், உணர்வாய், உள்ளமாய், உடலாய் விரிந்து விளங்குவதை மெய்யாக உணர்ந்து நிற்கும்போது அதுவே இன்றி நாம் என கூறிக்கொள்ள ஒன்றுமே வேறாய் இல்லை என்று தெளிந்து நிற்கலாகும். இதுவே தற்போதமற்று தயவுமயமாய் இருக்கும் நிலையாம். இப்படித்தான் சத்விசாரத்தால் அவன் இவனாய் அவனி வாழ்வில் தயவு செய்து கொண்டு வாழல் வேண்டும். இதுதான் இங்கு உருவீர் என்றதற்கு சரியான பொருளாகும். சுத்த தயவின் விளக்கம் இப்படி இம்மாலையில் வெளியாகி உள்ளதை உலகம் கண்டு அடைந்திட வேண்டும். மற்றபடி இவ்விசாரம் இல்லாமலும் தயவு ஞானம் இல்லாமலும் ஜீவதயவு செயல் மேற்கொள்ளாமலும் இருந்தால் உலக வாழ்வு மிக வருந்தத்தக்கதாய் அழிவு பாதையில் சென்று கொண்டிருக்கும். ஆகையால் தான் உலக மக்கள் சமுதாயம் முழுமைக்கும் விடுக்கும் தயா அழைப்பு இதுவாகும். ஒவ்வொருவரும் தம் உள் விளங்கும் தயவு ஒளியினை சார்ந்து நின்று தயவு வாழ்வு வாழவே அழைக்கப் பெறுகின்றார்கள். இதனால்தான் உலகம் நல்லின்ப வாழ்வில் நிச்சயம் தழைத்தோங்கும். வேறான நெறிமுறைகளாலும் ஆட்சி முறைகளாலும் தயவில்லாத எந்த கொள்கை கோட்பாடுகளாலும் உலக சமாதான சகவாழ்வு ஏற்படாது. சுத்த சன்மார்க்கம் என்று வள்ளலார் தோற்றுவித்துள்ள நெறிமுறை பழையவற்றின் கலவையோ சாரமோ பொறுக்குமணி கோவையோ அன்று. எல்லாவற்றிற்கும் முழுமுதற் காரணமாயும் அவற்றின் லட்சியங்களையும் அந்த லட்சியங்களுக்கு மேல் நிறை நிலை வழங்கும் ஒரு அனுபவ வாழ்வுக்குரியதாய் உள்ளதே வள்ளல் சன்மார்க்கமாகும். மார்க்கம் என்றால் வாழும் வகையே அன்றி சாதாரண செல்லும் வழி என பொருளாகாது. உலகம் முழுமைக்கும் ஒரே பரம்பொருள் இருப்பது போல் அப்பரம்பொருளை உணர்ந்து சார்ந்து அதன் இயல் ஆம் தயவு முறைப்படி வாழ்வதே அப்பதியை கூடாமற் கூடி வாழ்கின்ற எப்போதும் நிலைத்த இன்பமான வாழ்வே இங்கு இசைக்கப்படுகின்றது. உலகுக்கு இப்போது மிக அவசரமும் அவசியமும் இந்த தயா வாழ்வுதான். ஆகையால் இதனை விரைந்து மேற்கொள்ளும்படி எல்லோரையும் அழைக்க நேர்ந்துள்ளது. தயவு கடவுளே யாவருள்ளும் புறமும் இருந்து கொண்டு இவ்வுண்மை மார்க்கத்தை வெளிப்படுத்துகின்றார் இத்தருணம். ஆகையால் இவ்வுலகத்தவரையும் பிற எவ்வுலகத்து எவரையும் இங்கு வந்து உண்மையை கண்டடைந்து உலகெல்லாம் இன்பில் தழைத்தோங்க வேண்டப்படுகின்றது. நிலைக்க தயவு இன்ப வாழ்வு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.